சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நவராத்திரி 9 தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் 12ஆம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் 15 வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் 16ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் 19ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் 28ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் 14ஆம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய 23ஆம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து 23ஆம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய 6வது பாவமாக இருக்கக்கூடிய kanni ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதிக்கு மேல் அவரும் துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் 6 தேதிகளுக்கு kanni ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் kanni ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்ர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த 9 கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், kanni, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் 2024 எப்படி இருக்க உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். kanni ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். kanni ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது ஏறுமுகமான மாதமாகவும் பல அளப்பரிய செயல்களை, பலவிதமான சாதனைகளை படைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. பொதுவாக சாதனை அப்படிங்கிறது உடனே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பல நாட்களாக பல வருடங்களாக அனுபவிக்கக்கூடிய சோதனை, அந்த சோதனையின் வாயிலாகத்தான் ஒரு சாதனையை படைக்க முடியும் இல்லைங்களா? அதனால் பல நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோதனையை கடந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் 2024 kanni ராசிக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலத்துடன் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது. இந்த மாதம் 6ஆம் தேதி முதல்ல புத பகவான் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இரண்டாம் பாவத்திற்கு. அந்த இரண்டாம் பாவத்திற்கு ராசிநாதன் செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பேச்சாற்றல் உங்களுக்கு நல்லபடியாக வெளிப்படக்கூடிய காலம். வெகு நாட்களாக நம்ம ஒரு செயல் சொல்கிறோம், வீட்டில் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், நம்மளுடைய நண்பர்கள் கூட நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நம்மளை ஒரு ஒப்புக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைத்த கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் மலையேறி போய் உங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவமான அழைப்புடன், ஒரு கல்யாணமாக இருந்தால் நீங்கள் தாங்க நடத்தணும்னு உங்களை வந்து கூப்பிடும்படியான உங்களுக்கான ஒரு பேச்சு மரியாதை உயரப்போகிறது. ராசிநாதன் இரண்டாம் பாவத்திலே ஒரு வலிமையான இடத்திலே போகிறார். ஜீவனஸ்தானாதிபதி புத பகவான் 10க்கு உடையவர், அவரும் இந்த இரண்டாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் நல்லபடியாக காலம். அடுத்தது இந்த மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதுதான் வந்து கன்னிராசிக்கு அற்புதமான காலம். ஏன் அப்படின்னா வக்கர பார்வை உங்கள் மீது படுகிறது. அதுவும் 9ஆம் பாவத்திலே குரு பகவான் அமர்ந்து 5ஆம் பார்வையாக உங்களை பார்க்கவிருக்கின்றார். 4க்கு உடையவர் 9. இவ்வளவு நாட்களாக சொத்திலே ஏதாவது பிரச்சனை இருந்தால், அல்லது பூர்வீக சொத்துக்கள் உங்களுடைய தந்தையாருக்கு பாத்தியப்பட்டது, அல்லது உங்களுடைய தாத்தாக்கு உங்களுடைய பூர்வீகமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வராமல் வேறு ஏதாவது சில சிக்கல்கள் மூலமாக இருந்தாலோ, அல்லது கோர்ட்டு கேஸ் ஏதாவது வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் கூட எல்லாமே நிவர்த்தியாகும். அவைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமானபடியிலே சூழ்நிலையாக மாறும். ஏனென்றால் 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி குரு பகவான் அவர் வந்து இப்போ வந்து ரிஷபத்திலே வக்கரம் அடைகிறார் 14ஆம் தேதியிலேருந்து. அதனால் அந்த வக்கரம் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்களை உங்களுக்கு தருகிறது. மேலும் வந்து இந்த வக்கர பலன் உங்களுக்கு எப்படி தரும் குரு பகவானுடைய பிரத்யேகமாக அந்த ஒரு இன்னொரு வீடியோ போடுவோம், அதில் நீங்கள் தெளிவாக பாருங்கள். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கன்னிராசிக்கு அதே புத பகவான் 25ஆம் தேதிக்கு மேலே வந்து 3ஆம் பாவத்திலே சென்று விடுகிறார். அதனால் வந்து உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். அதனால் வந்து புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். மூணாம் பாவம் வலிமையானா தான் ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, ஆற்றல், சுய கௌரவம், வீரம் இவைகளெல்லாம் வெளிப்படுத்தும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அப்படியான நல்ல ஒரு செயல்பாடுகள் சூழவிருக்கின்றது. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 18ஆம் தேதி தங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிபதி அவர் 2ஆம் பாவத்தில் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த சூரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு 12 குடைவன் 2ஆம் பாவம். அதனால் ஒரு முதலீடுகள் செய்வதற்கு, ஒரு பெரிய இடம் வாங்குவதற்கு, அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்கு, அல்லது நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல பலனை உங்களுக்கு உருவாக்குகிறது.
அதே மாதிரி 23ஆம் தேதி, இந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி 2024 பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் கடக ராசியிலே செல்லுகிறார். கடகத்தில் செவ்வாய் ரொம்ப அற்புதமான காலம். ஏன்னா உங்களுக்கு கடகராசிங்கிறது 11க்கு உடையவர். கன்னி ராசிக்கு 11ஆம் இடத்துல செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி 11ஆம் பாவத்தில் போகிறதுனால மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா கஷ்டத்தை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். மன கஷ்டத்தை அவர் 11ஆம் பாவத்தில் போகிறதுனால அந்த மன கஷ்டத்தை எல்லாம் நிவர்த்தி செய்யும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற பண விரயங்கள் குறையும். உங்களுக்கு வரக்கூடிய 10 ரூபாய் காசு வேகப்பட்ட செலவுகள் ஆகிட்டே இருந்தாலும் கூட அந்த செலவுகள் கட்டுப்படுத்துவீங்க. உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த தேவையற்ற செலவுகளை குறைப்பீங்க. அதனால் கையில் ஒரு 10 ரூபாய் நிற்கும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகுகின்றது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து. அப்புறம் ஜென்மஸ்தானத்திலேயே கன்னிராசிக்கு கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே இருக்கின்றார். 7ஆம் பாவத்திலே ராகு பகவான் முழுவதுமாகவே இருக்கின்றார். 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவாக மாறுகிறார் அந்த இடத்துல. இந்த இடத்துல கேது பகவான் புதனாக மாறுகின்றார். ஏன்னா புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால இதனுடைய அமைப்பு வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். ஏன்னா அந்த கேது பகவானுக்கு குரு பகவானுடைய வக்கர பார்வை அமைகிறது. 5ஆம் பார்வையாக குரு பகவான் வக்கர பார்வையாக இந்த புத பகவானினுடைய வீட்டை பார்க்கின்றதுனால, கன்னி ராசியை பார்க்கறதுனால, கேதுவை பார்க்கறதுனால வெகு நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ர சஞ்சாரத்திலே 6ஆம் பாவத்திலே கன்னி ராசிக்கு போறாரு. அதனால் அதி உன்னதமான பல லாபங்களை கைகூட்டி வைப்பார் சனி பகவான். 6ஆம் இடத்துல போகக்கூடியது நல்லது. பொதுவாக சனி பகவான் 4ஆம் இடம், 8ஆம் இடம், 1, 2, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 12, இந்த மாதிரி இடம்லாம் கொஞ்சம் கஷ்ட பலன்களை தரக்கூடியது. இது இல்லாமல் மற்ற இடங்கள் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். அதனால் 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் கடன் சுமையை குறைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா வக்ரத்தில் போவதனால பல நல்ல பலன்கள் இருக்கக்கூடியது கன்னிராசிக்காரங்களுக்கு. குறிப்பாக இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் நல்லபடியாக இருக்கிறதுனால 2ஆம் பாவத்தில் செல்வதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கோ அல்லது சிவன் கோவிலிலே பிரதானமாக இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்னேய பாகத்தில் சூரிய பகவான் மேற்கு நோக்கியவாறு இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்றீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் உயரும். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது NextGen Astro அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.